வணக்கம். uttrapradesh த்தில் kanvadyatra ன்னு சொல்லிட்டு ஒரு புனித யாத்திரை போவாங்க. அப்போ அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா, uttrapradesh மிகவும் பின்தங்கிய ஒரு மாநிலமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செய்தி. அப்படிப்பட்ட அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எந்த அடிப்படையிலையும் வேலை இல்லாமல் தவிக்கக்கூடிய ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. அப்போது இந்த kanvadyatra நடக்கும்போது அங்கே உள்ள சாதாரண பாதசாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கும் அங்கே வந்து போகக்கூடியவங்களுக்கும் அங்கே ரோட்டோர கடையிலேருந்து பெரிய பெரிய கடைகள் வரை எல்லாருமே அவங்க கடை போட்டு அந்த ஒரு 2-3 மாதத்தில் அவங்களுக்கான சின்ன வருமானத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தடுக்கக்கூடிய அளவில் என்ன செய்கிறாப்புலனா, அங்கே இருக்கக்கூடிய குரங்காட்டி சித்தர் yogiadityanath என்ன செய்கிறாப்புலனா, அந்த கடைகள் வச்சுருக்கக்கூடியவங்க எல்லாருமே கடை பேரை போட்டு அந்த முதலாளி பேரை போடணும், அங்கே வந்து சாதி பேரை போடணும், மத பேரை போடணும் அப்படிங்கிற அடிப்படையில் வலியுறுத்தும் போது என்ன ஆகும்னு சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யார், இந்துக்கள் யார், மேல் ஜாதியினர் யார், அப்புறமா இடை ஜாதியினர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே தாக்குதல் நடத்துறதுக்கும் அவங்களுடைய பொருட்களை விற்காமல் புறக்கணிப்பு செய்யறதுக்குமான ஒரு சூழல் தான் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் அதை நாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு வேலையை தான் இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய என்டிஏ அரசு, கடந்த கால பிஜேபி அரசு, இப்போ அந்த அந்த வழியில் பயணிக்கக்கூடிய அந்த uttrapradesh த்தில் இருக்கக்கூடிய யோகி அரசும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படின்னா இது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு செயல் அப்படிங்கிறத நாம் வந்து புரிஞ்சுக்கிறணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இவங்களை வந்து அதிகாரத்திலேருந்து அகற்ற முடியும் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.